இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ரேவதிக்கு கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ரேவதி தூங்குறதுக்காக ரூமுக்கு போகிறவங்க அம்மா இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக சைடில் நின்று பார்க்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே வந்துடுவேன், அதனால் அந்த மகேஷை வந்துட்டு தப்பிக்க விடாமல் பார்த்துக்கோங்க, அவன் வந்துட்டு யார் கையிலேயும் சிக்கிடக்கூடாது, அவன் உங்கள் கஸ்டடியிலே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா மகேஷை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்களா, அம்மா எதுக்கு தேவையில்லாமல் மகேஷை கடத்தி வச்சுருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையே. சரி சரி நம்ம அம்மாவை ஃபாலோ பண்ணிட்டு போனால் தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ அம்மா அங்கே தானே கிளம்புறாங்க, நம்ம வந்துட்டு அம்மா பின்னாடியே போயிட வேண்டியதான், வேணாம் வேணாம் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேசாமல் அம்மா போகிற வண்டிக்கு பின்னாடி போய் நம்ம ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஃபோன் பேசிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி ரேவதி விறுவிறுன்னு காருக்கு வர்றாங்க. பின்னாடி அந்த டிக்கி இருக்குல்ல, அதில் போயிட்டு உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இது தெரியாமல் சாமுண்டீஸ்வரி அவங்க விறுவிறுன்னு வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அந்த மகேஷை வந்துட்டு அடைச்சி வச்சிருந்தால அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி அவங்க. உள்ளே போனதுக்கப்புறம் ரேவதி மெதுவாக வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு வர்றாங்க. இது என்னடா ஒரு கட்டிடம் மாதிரி இருக்குது, அப்போ அம்மா இங்கே தான் மகேஷை வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியாமல் நைஸாக ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒரு ஜன்னலுக்கு பின்னாடி நின்று பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா மகேஷை கட்டி போட்டிருக்காங்க. ரெண்டு மூணு ரவுடி வந்துட்டு மகேஷை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வர்ற பார்த்ததுமே வாயிலேருந்து அந்த துணியை வந்துட்டு எடுக்க சொல்ல அந்த ரவுடி வந்துட்டு எடுத்து வர்றான். மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம் என்னை விட்டுருங்க மேடம், என்னால் இங்கே இருக்க முடியல மேடம் அப்படின்னு சொல்லி சொல்ல சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், என்கிட்ட கெஞ்சிற வேலை வச்சுக்காத, நான் சொன்னதை என்னைக்கு பண்ணுறையோ அன்னைக்கு நானே உன்னை விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, மேடம் நான் தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டே இல்லை மேடம், தயவுசெய்து என்னை விட்டுருங்க மேடம், எனக்கு இங்கே இருக்கிறத பார்த்தாலே பயமாக இருக்குது, அதுவும் இவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது மேடம், கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது ஓடிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன் உசுருக்கெல்லாம் ஒரு ஆபத்து வராது, உன்னை பற்றின உண்மையை என் மகக்கிட்ட சொல்லிடு, இன்னும் கொஞ்ச நாள்ல என் மகளுக்கு நான் தாலி பிரிச்சுற கோர்க்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன்னு சொல்ல, அங்கே வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு நீ பாட்டு கிளம்பிடு, அப்புறம் எங்கிட்டாவது என் கண்ணுலே படாமல் போய் தொலை, நான் அதுக்கடுத்து உன்னை வந்துட்டு பார்க்கவே விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு, இங்கே பாரு இவன் சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கேயும் தப்பிச்சு போகாமல் பார்த்துக்கோங்க, மறுபடியும் வாயில் அந்த துணியை வைக்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல ரேவதி இதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இப்போ அம்மா தான் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, ஆனால் அம்மா எதுக்கு தேவையில்லாமல் மகேஷை கடத்தி வச்சுருக்காங்க, அவங்க பேசுறது எது சரியாக கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அப்படியே ஒரு மாதிரி திருந்துன்னு முழிச்சிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து அந்த ரவுடிங்கிட்ட பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து வர பார்க்குறாங்க. அப்போ விறுவிறுன்னு ரேவதி குடுகுடுன்னு வந்து அதே மாதிரி காருக்குள்ளே டப்புன்னு வந்துட்டு படுத்துக்கிறாங்க. அப்போ மகேஷ் இந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க, இது பாட்டுக்கு ரேவதி பேசுனது வேற சரியாக கேட்காம யா யாரும் இல்லாத நேரத்தில் மகேஷை வந்துட்டு திறந்து விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், இதான் சான்ஸ்ன்னு மகேஷ் நல்ல மாதிரி ரேவதி கிட்ட நடித்து ஆக்ஷனை போட ஆரம்பிச்சிருவான். அடுத்து வந்துட்டு சாமுண்டீஸ்வரி எப்பவும் போல் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் காரை நிப்பாட்டுறது மறுபடியும் யாருக்குமே தெரியாமல் ரேவதி காருக்குள்ளேருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போய் ரூமில் பார்த்தா கார்த்திக் வந்துட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
கீழே, ஏன்னா ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்து கார்த்தி கீழே தானே படுக்கிறாங்க. ரேவதி கட்டிலில் உட்காந்த மணிக்கே அப்படியே வந்துட்டு கார்த்தியை பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்லாம் யோசித்து பார்க்குறாங்க. மகேஷை எங்கே வச்சிருக்க சொல்லு, அவள் பாவ அவனை விட்டுரு, மகேஷை வந்துட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லி ரேவதி சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ வந்துட்டு கார்த்தி சொல்லியிருப்பாங்க, எனக்கும் மகேஷுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நான் எதுக்கு தேவையில்லாமல் அவனை கடத்த போகிறேன், உன் கழுத்தில் ஒரு கட்டாய சூழ்நிலையால் தான் தாலி கட்டினேனே தவிர உங்களை பிரித்து தாலி கட்டணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல. அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. அப்போ மகேஷை கடத்தி வச்சிருக்கிறது அம்மா தான், நான் தான் வந்துட்டு இவனை தப்பாக நினச்சிட்டேன், இவன் எத்தனையோ தடவை என்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணானே, நான் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி சொன்னான், ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்காம நான் தான் வந்துட்டு இவனை கெட்டவனாவே நினச்சிட்டேன், ஆனால் மகேஷை வந்துட்டு உண்மையாகவே இவன் கடத்தலை, அப்போ இவன் சொன்னது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு பார்த்த மணிக்கே இருக்காங்க. அதாவது கார்த்தி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இப்போ தான் ரேவதிக்கு வந்துட்டு வந்திருக்கு. அப்போ அம்மா தான் கடத்திருக்காங்க, எதுக்கு இப்போ போய் அம்மா கிட்ட இதை பற்றி கேட்கலாமா, அம்மா எதுக்காக கடத்தி வச்சிருக்காங்க, என்ன பிளான் பண்ணியிருக்காங்க ஒன்றுமே தெரியலையே, இப்போ வந்துட்டு மகேஷ் கிட்ட போய் பேசலாமா, வேணாம் வேணாம் அந்த ரவுடிங்க இருக்காங்க, நான் அங்கே போய் வந்ததெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பல குழப்பத்தில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.